வந்து ரொம்ப வேகமா பேசிட்டு இருக்காரு. வன்னியர் சங்கம் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அப்ப பேசும்போது கருணாநிதினு சொல்லிட்டு ஒருமையில வந்து அவர் சொல்றார். அப்ப அங்க ஒரே ஒரு ஆள் இருக்கிறான், ஒரே ஊழி நம்மளை சார்ந்து இருக்கிற ஒரு இசை வேளாளர். அவன் சொல்றான், ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்றான். ஒரு அசிங்கமான வார்த்தை சொல்ல முடியாது. அந்த வார்த்தையை சொல்லும்போது சலசலப்பு ஏற்படுது. நம்ம தான் சும்மா இருப்பானா, அவன்லாம் போயிட்டே ஏன்னா சொல்ல இருக்கிற சொல்லி அடிக்க ஓடுறான். இப்ப பாக்குறான். அப்ப என்ன விஷயமான்னு சொன்ன கேட்டா, இல்ல இல்ல இவன் வந்து போயிட்டு சொன்ன கருணாநிதி சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துச்சு, நான் அடிக்காதீங்க. அதாவது அவனுக்கு இருக்கிற உணர்வு உனக்கு இருக்கட்டும். ஒரே ஆள் தான் இருக்கிறான், மொத்தம் 100 பேர் இருக்கிறோம் நம்ம கூட்டத்துல. ஆனா அவனுக்கு ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தா அந்த ஜாதி உணர்வு இருக்கு. வெளி வேண்டாம், அந்த உணர்வு உங்களுக்கு வந்தா போதும்னு சொல்றோம். அந்த இடம் தான் இன்னைக்கு வந்து பார்த்தா தொடர்ந்து 5 முறை கவுன்சிலர். எந்த கூட்டணியா இருந்தாலும் யாராவது ஒரு ஆள் தேர்வு பண்ணா 5 முறை இது வரைக்கும் வந்து பாட்டாளி மக்கள் வரலாற்றுல 5 முறை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவுன்சிலர் ஜெயிச்சுட்டு வரோம். அந்த ஒற்றுமையா இருக்கக்கூடிய அந்த இடம். அப்போ மைனாரிட்டி யாரெல்லாம் குறைவா இருக்கானா ஒற்றுமையா இருக்கும். நம்ம மெஜாரிட்டி யாரெல்லாம் அதிகமா இருக்கோம், நம்ம வந்து பிரிவினை, இவருக்கு என்ன அவருக்கு என்ன, ஒரு போட்டி பொறாம, இவர் வந்துட்டாரு அவர் வந்துட்டாருன்ற மாதிரி ஒரு சூழல். யார் இடத்தையும் யாரையும் பிடிச்சிக்க முடியாது, யாருக்கு கிடைக்கிறது யாரும் தடுக்க முடியாது. அவர்களுக்கு கொண்டது அவர்களுக்கு இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது தானே. ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா, நான் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பார்த்த ஒரு சில இதை வந்து பார்க்கும்போது அது வந்து எனக்கு மாற்றக்கூடிய ஒரு சில சூழ்நிலை நான் ஏற்படுது. சாதாரண ஒன்றிய செயலாளர் நீங்க பேச தயங்கக்கூடாது. நீங்க வரலாறு படிச்சு நீங்க கட்சியினுடைய எல்லாத்தையும் வந்து பேச நீங்க 1 மணி நேரம் பேசணும். அப்பதான் நீங்க கிளை கூட்டத்துல பேச முடியும். இதை வந்துட்டோம், நீங்க அந்த சாமி இந்த வீட்டுல பேசுற மாதிரி என்ன ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுவீங்க இல்லையா, அது மாதிரி பேசுங்க. ஒரு அரசு ஒரு கிளை கூட்டத்துக்கு போறோம், ஒரு கிளை செயலாளர் கிட்ட 10 நிமிஷம் பேசுறோம். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு பொருளாளர் கிளை பொருளாளர் பேசுறாங்க. அப்போ 2011 நாம வந்து பார்த்தீங்கன்னா மாற்று முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராமமா நம்ம போயிட்டு ஒரு உயிரோட்டமா நம்ம வைக்கிறதனுடைய விளைவு தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா அந்த தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உற்று நோக்கலாம். கும்மிடிப்பூண்டி 43,000, சோளிங்கர் 52,000, திருவள்ளூர் 30,000. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது வந்து அன்னைக்கு நம்ம ஒரு 3 லட்சம் ஓட்டு மட்டும் வாங்கிட்டோம்னா அன்னைக்கு நம்ம அங்கீகாரம் கிடைச்சிருக்கோம். அதன் பிறகு 2021 கூட்டணியில கும்மிடிப்பூண்டியும் தோக்குது, சோளிங்கரும் தோக்குது. இல்ல, அந்த 16 21 சொல்றேன், நான் சட்டமன்ற தேர்தல் சொல்றேன், பாராளுமன்ற தேர்தல் நான் குறிப்பிட்டு சொல்றேன். அப்போ எங்க நம்ம தப்பு பண்றோம்? ஓட்டுன்றது வந்து ஒரு பூத்துல இருக்கக்கூடிய கிளை பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர் ஒரு கிளை பொறுப்பாளர் போட்டாருன்னு சொன்னா அந்த தகவல் போட்டாங்கன்னா 5 மணிக்கு வந்தானா கூட்டி ஏற்ற வரைக்கும் அவனுடைய கடமையை அவன் வந்து இருக்கக்கூடிய செயல் வீரர்கள் வந்து நம்ம உருவாக்கணும். இதை உருவாக்கணும்னா வார்டு நம்பர் நம்ம தான் ஜெயிக்க முடியும், தலைவர் நம்ம தான் ஜெயிக்க முடியும், கவுன்சிலர் நம்ம தான் ஜெயிக்க முடியும், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் நம்ம தான் ஜெயிக்க முடியும், சட்டமன்ற உறுப்பினர் நம்ம தான் ஜெயிக்க முடியும். ஏன் இதை தனி தொகுதின்றாங்க, சேர்மனே நம்ம வரணும். இப்ப டெல்லி பாபு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் எவ்வளவு ஓட்டு வாங்கினீங்க? 7000 ஓட்டு. அப்ப 7000 ஓட்டு யார் ஓட்டு?
ஒட்டுமொத்தமா அந்த 7000 ஓட்டு யாரா இருக்கும். அப்ப வன்னியர்கள் வந்து போற தயாரா இருக்காங்க. நாம என்ன நினைக்கிறோம், நமக்குள்ள ஒரு தாழ்வு நம்ம நின்றுட்டா ஜெயிப்போம் பண்ற மாதிரி ஒரு சூழல். அப்படி கிடையாது. நாம வந்து திட்டமிட்டு நம்ம செஞ்சோம்னு சொன்னா என்றைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல நாம் இருக்க முடியும். நாம் ஒற்றுமையா இருக்கணும் ஒரு பயம் வரும். மற்ற கட்சிக்காரருக்கு ஒரு பயம் வரும். நமக்கு சின்ன பிரச்சனைன்னா வந்துருவாங்கன்ற ஒரு பயம் வரும். இப்ப ரவி வந்திருக்காரு, அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க ஒரு சூழல். அப்போ ஒரு அமைப்பு இல்லைன்னு சொன்னா அது சாத்தியமா இருக்க முடியுமா? சாரி, ஆறுமுகம் ரவின்னு சொல்லிட்டேன், ஆறுமுகம் வந்திருக்காரு. தம்பி பிரகாஷ் அது தெரியும். மிகப்பெரிய வரலாற்றிலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க, ஒரு சண்டே, ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாசுகின்னு வந்து ஒரு நீதிபதி ஒரு அம்மா முன்னாடி இருக்கலாம். எங்களுக்கெல்லாம் அது அந்த நிகழ்ச்சிக்கு சொல்லும் போது அது மாதிரி சூழல் அந்த ஒரு அமைப்பில் இருந்து சொன்னா எப்படி சாத்தியம்? ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளா இருந்தா சாதிச்சிட முடியுமா? இல்ல ஒரு செல்வராஜ் ஒரு பிரகாஷ் சாதிக்க முடியுமா? அப்போ நமக்கு ஒரு அமைப்பு இருந்ததுனால மட்டும்தான் இருக்கும். அப்ப நாங்க இந்த மண்டபத்திலிருந்து வெளியே போகும்போது அதிகாரிகள் ஒரு தவறான தகவல் ஐயாவுக்கு சொல்றாங்க. உடனே வந்து போய் சொன்னா ரவிராஜுக்கு வந்து ஐயா தொலைபேசி வர்றாரு. வந்து என்ன சொல்றாரு, என்ன அங்க ஒரு மாதிரியா சொல்றாரு, கார்ல தான் உட்காந்துருக்கு. அப்ப சொன்ன எல்லா சமுதாய மக்களும் இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. இங்க இருக்கிற நாயுடு, செட்டியார், முதலியார் மொத்த பேரும் வந்துட்டாங்க மண்டபத்தில் உட்காந்து சொல்றேன். நான் சொன்னேன், ஐயா சொல்லுங்க, இந்த மாதிரி வந்திருக்காங்க, என்ன பண்ணலாம்? சரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்ப இருக்கக்கூடிய ஏடிஎஸ்பி அந்த 5 நிமிஷத்துல கண்டு இல்ல செந்தில் குமார் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த சமுதாயம் சொல்ல வேண்டாம், கோவம். உடனே வந்து பையன் சொன்னா ரோட்ல போய் உட்காரலாம்.
நார்த் அவர் சொன்ன மாதிரி.
10வது நிமிஷத்துல சொல்றான்.